ராதா வர்ற நேரம் தாங்க வயசுக்கு வந்த பொண்ணு வெளியில போனா விளக்கு வைக்கிறதுக்கு முந்தை வீட்டுக்கு வந்துட வேணாமா கிளாஸுக்கு கொஞ்சம் என்ன டைப் காலம் கட்டு கிடக்கு பேசாம வீட்டோட இருந்தாலே போதும் நல்லா இருக்குங்க அவளும் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சாதானே அதை கொண்டு அவளை கட்டி கொடுக்க முடியும் தான் இந்த காலத்துல வசதி இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு கேக்குறாங்க

அப்பா சொல்றீங்களே ஏ பி சி டி ஈ எஃப் தானே இங்க இப்படி தான் འடிக்கணும் அதெல்லாம் அப்புறம் அடிப்போம் இப்போ எல் எங்க இருக்கு எல் எல் ஓ கொஞ்சம் போது அடிங்களே வி வி ஜி ஈ எல் ஓ வி ஈ இந்த நாலையும் சேர்த்து எப்படி அடிக்கிறது? லவ்

பெரிய படமாச்சா ஆச்சா முடியறதுக்கு மூணு மணி ஆச்சு வண்டி வசதி இல்ல கை தாங்களா கால்நடையாவே பாசாமி அடிச்சான் நான் கண்டுக்கல யாரடி நீ என் கண்மணி அப்படித்தான் பாடன அதையும் நான் கண்டுக்கல திடீர்னு சைடு வாங்கி தோல்ல ஒரு வராசல் என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரே ஓட்டமா ஓடி அதுதான் இல்ல கலட்டுன

மரியாத என்ன வீடா இல்ல சினிமா தியேட்டரா விளக்கு வச்ச நேரத்துல கடவுள் பாட்டு கேட்க வேண்டிய இந்த வீட்டுல காதல் பாட்டா சாவித்ரி ராதா டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டது போதும் சீக்கிரம் அவளை கல்யாணம் செய்து வை என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம் உன் தங்கச்சிக்கு ரொம்ப அவசரம் உன் கல்யாணத்தை முடிச்சு உன்ன கழுத்தை பிடிச்சு வெளியே தான் அவளை கரையேற்ற முடியும் அப்ப முதல்ல அவ கல்யாணத்தை முடிச்சிடுங்க உனக்கு புத்தி இருக்கா கொக்கு போல அக்கா நிக்கும் போது குருவி போல இருக்கிற தங்கச்சியா கட்டி கொடுப்பாங்க அப்பா மாதிரியா பேசுறேன் அப்பா வரட்டும் என்ன பண்றேன் சாவித்ரி சீக்கிரம் சூடா ஒரு டம்ளர் காப்பி கொண்டாமா இத கொண்டு வரேங்க ஏன் பரம்ப டயர்டா இருக்கீங்க ஆமாமா ஒரே தலைவலி உங்களுக்கு அது சகஜமாச்சே அது இல்லமா இன்னைக்கு கோர்ட்ல ஒரு கேஸ் அங்க நடந்த கலாட்டாவல என் பொட்டு நரம்பெல்லாம் பொடைச்சு போச்சு அப்படி என்ன கேஸ் புருஷங்காரன் பொண்டாட்டியே தினமும் போட்டு அடிக்கறானாம் அவ தம்பி கோர்ட்ல கேஸ் போட்டுட்டான் அவ நான் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு புருஷங்காரன் வாதாடுறான் நல்லா இருக்கே உரிமை இருக்குங்கிறதுக்காக பொண்டாட்டியோட கழுத்தை நெரிச்சு கொண்டுடுறதா இதே கேள்வியை தான் அட்வொகேட் சகுந்தலா தேவியும் கேட்டாங்க இன்னும் என்னென்னமோ கேட்டு அவனை தலைவனியா வச்சுட்டாங்க என் அனுபவத்துல ஏழை பாடங்களுக்காக குறிப்பா பெண்களுக்காக வாதாடி நியாயம் கிடைக்கும்படி செய்கிறதுல அட்வொகேட் சகுந்தலா அம்மாவை ஜெயிக்க யாருமே கிடையாது நானும் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப கெட்டிக்காரங்களாமே கருப்பு கவனோடு அவங்க கோர்ட்ல வந்து நின்னா பெண் மாதிரி தெரியாது பெண் புலி மாதிரி இருக்கும் என்ன ஆர்கியுமெண்ட் என்ன பாயிண்ட்ஸ் என்ன வாக்குவாதம் அட அட சரஸ்வதியோட விரல் வீணையைல விளையாடுறது மாதிரி உங்க விரல் இந்த மிஷன்ல என்னமா விளையாடுது நானும் தான் அடிச்சு அடிச்சு பாக்குறேன் எங்க இருந்து எங்க இருக்குன்னு புலப்படவே இல்ல ஆனா அஞ்சு எழுத்துங்க மட்டும் நல்லா அடிபடி ஆயிடுச்சு எதுன்னு கேட்க மாட்டீங்களா நானே சொல்லிடுறேன் R A D H A ராதா மிஸ்டர் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா இதவிட முக்கியமான வேலை வேற என்ன இருக்கு இப்ப நீங்க போறீங்களா இல்லையா ப்ளீஸ் லீவ் மீ அலோன் ஓகே ஓகே ஆல் ரைட் நாளைக்கு சினிமா போலாம்னு இருக்க வரிய எந்த சினிமாக்கு சகலகலாவலன் இது சகலகலாவலன் சீ சகலகலாவலன் அவசியே பார்க்க வேண்டிய படமா சீ இன்னும் பார்க்கலையா இன்னிக்கே பாத்துருங்க நீங்க ஒன்னு சொல்ல வேண்டாம் எனக்கு தெரியும் ஓகே சரி ஓகே நாளைக்கு சந்திப்போம் ஓகே லவ் எல் கோ வி ஹி லவ் மேடம் மேடம் சாய்ந்திர வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆகுது அப்பா கோச்சுக்கறாங்க காலையில வரட்டுமா

ஒரே ஒரு டிக்கெட் சார் ப்ளீஸ் ஒரே ஒரு டிக்கெட் சார் ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ் எனக்காவது ஒரு டிக்கெட் சார் டிக்கெட் ஒரே ஒரு டிக்கெட் டிக்கெட் சார் சார் டிக்கெட் டிக்கெட் சார் டிக்கெட் ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ் ஒரு டிக்கெட் ஈவினிங்

రాత్రిం <dı> పో <vineuros>

இங்கே உட்காந்த படம் ரொம்ப நல்லா தெரியுது உட்காரியா பாப்பா வாமா இப்ப எப்படி தெரியுது உங்களுக்கு எனக்கு பரவாயில்லமா நான் என்ன படம் பாக்குவா வந்தேன் நான் ஒரு தியாகி மா தியாகிமா தியாகி யார் யாருக்கும் தியாகம் பண்ணி பண்ணியே தேஞ்சு சர்தார்ஜி நீங்களும் சரதார்ஜியா உட்காருங்க குறிங்களா இல்ல நீங்க குடிஞ்சதான் எனக்கு ஓகே அப்பதான் படம் நல்லா தெரியும் கட்டடங்கள எதிர்பாராத சந்திப்பு எதிர்பாராத இழைப்பு அதுவும் பக்கத்து பக்கத்துலயே இன்னைக்கு திரை அரங்கத்துல நாளைக்கு திருமணம் மேடையில் விதி எப்படி எல்லாம் விளையாடு என்ன வளருங்க இல்ல நான் ஒரு சிலுக்கு ரசிக சிலுக்க பார்த்தாக்கா என் உடம்பே சிலுக்குது தரையில அடிச்ச ரப்பர் பந்து மாதிரி என்ன குதி என்ன புள்ளல் கரண்ட் எப்பல்லாமோ ஆஃப் ஆகுது இப்ப ஆஃப் ஆக மாட்டேங்குதே கையடியா உன்ன மாதிரி பாஸ்ல வரல காசு கொடுத்து வந்திருக்கேன் இருபது ரூபாய் பையனுக்கு முப்பது ரூபாய் பெட்ரோல் நீ வர முடியாது